இப்போ வந்து நான் வீட்டிலையே தயார் பண்ண multi-grain atta வச்சு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு 2-3 பேரை சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். தேவையான மாவு எடுத்து கொஞ்சம் உப்பு, நெய் ஒரு ஸ்பூனு போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டாக்கா நல்லா சாஃப்டாக இருக்கும் பூரி. நல்லா மாவை பிணைஞ்சி அப்படியே மூடி வச்சிடணும் அதை. இப்போ வந்து எண்ணெயை ஊற்றி அதில் கடுகு, உளுந்தரிசி, கடலைப்பருப்பு, இஞ்சி, ஒரு 4-5 மலை வெங்காயம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, 4 பச்சை மிளவா, ஒரு சின்ன தக்காளி விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். அதையும் போட்டால் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு விட்ருக்கேன். அந்த தேங்காய் அரைச்சதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்கணும். போட்டோன்னா கருவேப்பிலை, பச்சை கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தேங்காய் சேர்க்கறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே பூரியை தேய்ச்சி தேய்ச்சி இதில் போட்டு எடுத்தாக்கா நல்லா உப்பி உப்பிக்கிட்டு நல்லாவே வந்துச்சு. இது வந்து multi-grain atta நான் வீட்டிலையே தயார் பண்ணது. இது இதில் வந்து ஒரு 11 வகையான சீட்ஸ் சேர்த்துருக்கேன். பரங்கி விதை, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, வெள்ளை சோளம், வெள்ளை காராமணி, கேழ்வரகு, இதெல்லாம் நிறைய ஒரு 11 இது இதில் சேர்த்துருக்கேன். பூரி நல்லாவே வந்துச்சு. கோதுமை தோசை, சப்பாத்தி எதுக்குமே நல்லா தான் வந்தது. நல்லாயிருக்கு.
இன்னைக்கு தேர்ஸ்டே வேணும், ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே,
குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஹெல்த்தியானதாக இருக்கும். அது ரொம்ப நல்லது உடம்புக்கு.
Monday exam. Monday class தான். ஒரு 3 நாள் கழிச்சு.
பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.